வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். யோசித ராஜபக்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வரான யோசித ராஜபக்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளார். கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ள அரசு காணி ஒன்றின் உரிமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. இதன்படி அவர் குறித்த திணைக்களத்தில் இன்று முன்னிலையாக உள்ளார். அரசாங்கத்தின் நிர்ணய விலைக்கு யாழ்ப்பாணத்தில் அரிசியை விற்க முடியவில்லை என யாழ்ப்பாண வணிகர் கழகம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் அரிசி விலைகளின் விலை தொடர்பில் அரசாங்கம் விதித்திருந்த கட்டுப்பாடுகளுக்கு அமைய அரிசியை யாழ்ப்பாணத்தில் விற்பனை செய்ய முடியவில்லை என யாழ்ப்பாண வணிகர் கழகம் தெரிவித்துள்ளது. நேற்று யாழ் வணிகர் கழக தலைவர் மற்றும் வணிகர் கழக உப செயலாளர் ஆகியோர் நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது.
நாட்டரிசி என்று சொல்கிறப்படுற ஆட்டக்காரி நாடு, மற்ற தீட்டல், ஆட்டக்காரி தீட்டல், முட்டைக்காரப்பன் நாட்டரிசி, அந்த வகையில் எங்கள்கிட்ட தாராளமாக விற்பனைக்கு இருக்குது. அதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. இந்த இம்போர்ட் பண்ணப்பட்ட அரிசியில் வந்து என்னென்னு சொன்னால், அரசாங்கம் ஒரு விற்பனைக்கான ஒரு விலையை தீர்மானிச்சிருக்கு. என்னென்னு சொன்னால், வெள்ளை பச்சை இருநூற்றி பத்து ரூபாண்டும் சம்பா அரிசி இருநூற்றி முப்பது ரூபாண்டும் தீர்மானிச்சிருக்கு. அதில் என்ன சிக்கல்னு சொன்னால், இப்போ சம்பா வந்து இம்போர்ட் பண்ணுற ஆட்கள் வந்து எங்களுக்கு இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் தான் கொழும்புல வச்சு கொழும்புக்கு தராங்க. அங்கேருந்து எங்களுக்கு யாழ்ப்பாணம் வந்து சேர ஆறு ரூபா கூலி முடியுது, இருநூற்றி முப்பத்தோரு ரூபா எங்களுக்கு கொள்வனவாக முடியுது. அதை விட நாங்கள் சிறிய கடைக்காரர் வந்து ஒரு பேக்கை போட்டு இதை போட்டு செய்கிறேன்னு சொன்னால் அந்த விலை எங்களுக்கு கட்டுப்படியாக ஆகுதில்லை. அப்போ இருநூற்றி நாற்பது ரூபா வச்சு எங்களுக்கு இருக்கணும். அந்த அரசாங்கம் இர அதாவது ஏற்றுமதி அங்கேருந்து வார போக்குவரத்து செலவு கூலிகளையும் அரசாங்கம் கணக்கில் எடுக்கணும் இதில் இதை பற்றி. மற்றது அந்த சம்பா கீரிச்சம்பா போன்ற என்ன பிரச்சனைன்னு சொன்னால், மில்காரர் தாராளமான இதுக்கு வழங்குற இனம் இல்லை. புலனர்வை அன்றாபுரங்களில் இருந்தால் எங்களுக்கு இந்த பெரிய அரிசிகள் வந்து சேர்றது. அந்த அரிசி வந்து அவங்கள ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன சின்ன அளவில் தான் எங்களுக்கு தர்றீங்க. அதனால் அதையும் எங்களால் அரசாங்கத்தின் கொள்வ விற்பனை விலைக்கு கொண்ட பிரைஸுக்கு எங்களால் அந்த அரிசிகளை விற்பனை செய்ய முடியாமல் இருக்குது.
வெளி மாவட்டங்களிலிருந்து வர வருகின்ற அரிசி, அதாவது இவர் குறிப்பிட்டது போல இந்த சம்பா, மற்றது வெள்ளை அரிசி, மற்ற ஈக்கு நாடு போன்ற இன அரிசிகள் பாரிய பிரச்சனை இருக்கிறது.
திட்டம்.
அது அது சம்பந்தமாக எங்களுக்கு கடந்த வாரம் இப்படி மொத்த விற்பனை வர்த்தகர்களுடன் நடந்த கலந்துரையாடலில் எடுக்கப்பட்ட தரவுகளுக்கு அமைய அன்றே அவர்களுக்கு முன்னாலே பாவனையாளர் அதிகார சபை சேர்மன், அதாவது தலைவருடன் நாங்கள் நேரடியாக தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்டிருந்தோம். இந்த விலைகளுக்கு இந்த இந்த அரிசிகளுக்கான நீங்கள் விலை நிர்ணயம் செய்து வர்த்தமானி அறிவித்தல் வெளிக்கிட்டு வெளியிலே வெளிக்கிட்டு வெளிப்படுத்தியிருந்தீர்கள். ஆனால் அந்த வெளிப்படுத்திய வர்த்தமானி அறிவித்தல்லே மொத்த விலைக்கும் சில்லறை விலைக்கும் இடையிலே ஐந்து ரூபா தான் வித்தியாசம் இருக்கிறது. அப்போ மொத்த விலைக்கு உதாரணமாக இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு இந்த அரிசியை கொழும்பில் கொள்வ செய்து கொண்டு வருவதாக இருந்தால் இவர் குறிப்பிட்டது போல் ஆறு ரூபா டிரான்ஸ்போர்ட் ஏற்றி இறக்கல், அஞ்சு ரூபா, ஒரு ரூபா ஏற்றி இறக்கிற கூலி ஆறு ரூபா. இதை விட இதை விட டேக்ஸுகள் மற்றும் கடைக்காரன் லாபம் எல்லாம் சேர்த்து நாலு ரூபா கணிக்கப்படுகிறது. அப்போ கிட்டத்தட்ட டிரான்ஸ்போர்ட் அஞ்சு, ஏற்றி இறக்கிற கூலி ஒன்று, ஏனைய லாபம் உட்பட ஏனைய செலவுகள் நா நான்கு சேர்த்தால் பத்து ரூபா கேப் அங்கே வைக்கப்பட்டிருக்க வேணும் கெசட் நோட்டிஃபிகேஷன்லேயே. ஆனால் அவர்கள் ஐந்து ரூபா தான் அந்த கேப்பை விட்டுருக்கிறார்கள். அஞ்சு ரூபாய்க்கு மேலே விற்றா ப்ரைஸ் கண்ட்ரோல் பிரச்சனையாக இருக்கும் மானவடியாக. இதை நாங்கள் அங்கே அவர்களுக்கு சுட்டி காட்டியிருந்தோம். அப்போ அவர் சொன்னார், அதை ஏற்றுக்கொண்டிருந்தார். உடனடியாக நீங்கள் வர்த்தக வாணிப அமைச்சர் என்ற செயலாளருடன் தொடர்பு கொள்ளுமாறும் அதே வேளை எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றும் அனுப்புமாறு சொல்லினதுக்கு அமைய நாங்கள் உடனடியாக கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கின்றோம். இந்த விலைகளினால் இங்கே யாழ்ப்பாண வர்த்தகர்கள் விற்க முடியாத நிலை இருக்கிறது.
யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றின் பூட்டுடைக்கப்பட்ட பணம் நகைகள் திருடப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றின் பூட்டுடைக்கப்பட்ட பணம் மற்றும் நகைகள் திருடப்பட்டுள்ளன. குறித்த வியாபார நிலையத்தில் பணம் வைக்கும் அலுமாரி உடைக்கப்பட்டு ஆறு லட்சம் ரூபாய் பணமும் மூன்றரை பவுன் நகைகளும் திருடப்பட்டுள்ளன. குறித்த திருட்டுச் சம்பவம் அருகிலிருந்த சிசிடிவி கேமராவில் காணொலி பதிவாகியுள்ள நிலையில் சிசிடிவி காணொலி உதவியுடன் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். போலியான வாக்குறுதிகளை வழங்கி நாட்டை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல முடியாது என ஐக்கிய மக்கள் குடியரசுக் கட்சியின் தலைவர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். மக்களுக்கு போலியான வாக்குறுதிகளை வழங்கி நாட்டை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல முடியாது என ஐக்கிய மக்கள் குடியரசுக் கட்சியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
ප්‍රාග්ධන වියදම් ඇතුළු දේවල් පාලනය කරන්න සිද්ධ වෙනවා වියදම්. ඇතැම් විට අපිට ඇහෙනවා ආණ්ඩුවේ උපදේශකයින්ගෙන් රාජ්‍ය සේවකයින්ගෙන් හය ලක්ෂයක් ගෙදර යවන්න ඕන කියලා. අපි දන්නේ නැහැ මොකද්ද කරන්න යන්නේ කියලා. අපි බොහොම පැහැදිලිව කියන්න
வரியை குறைப்பதாகவும் பொருட்களின் விலைகளில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போவதாகவும் அரசாங்கம் தேர்தல் காலத்தில் வாக்குறுதியளித்தது. எனினும் அவை சோடிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுவதற்காக கூறப்பட்ட வரும் வார்த்தைகளாகும். எரிபொருளுக்கான வரியை முற்றாக குறைத்து அதன் நன்மைகளை மக்களுக்கு வழங்கப் போவதாக கூறினார்கள். ஆயினும் எரிபொருள் விலையில் மாற்றமில்லை. காய்ந்த மிளகாய் ஒரு கிலோகிராம் ஐநூற்று பதினாறு ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. அதற்கு நூறு ரூபாய் வரி அறவிடப்படுகிறது. அவ்வாறாயின் அறுநூற்று பதினாறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். ஆயினும் சதோசவில் அதன் விலை எண்ணூற்று நாற்பத்தைந்து ரூபாவாகும். நெத்தலி ஒரு கிலோகிராம் ஐநூற்று இருபத்தொரு ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. நூறு ரூபாய் வரியுடன் அறுநூற்று இருபத்தொரு ரூபாவுக்கு விற்பனை செய்யலாம். ஆனால் சதோசவில் தொள்ளாயிரத்து அறுபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. பருப்பு, சீனி, பெரிய வெங்காயம், கிழங்கு ஆகியனவும் அவ்வாறு கூடுதலான விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றன. இவற்றின் விலைகளை அரசாங்கத்தால் ஏன் குறைக்க முடியவில்லை? சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தின் பிரகாரம் வரியை குறைக்க முடியாது. ஆயினும் தேர்தல் காலத்தில் மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர்.
සිය හැට හතක් මේ වසරේ ප්‍රාථමික ශේෂය ධන අගයක පවත්ව ගන්න. ඉතින් මේවා තමයි ඉලක්ක. ඒ නිසා අපි ඔය
அரசு ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்துள்ளனர். அரசு ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நாமண்ணா வேதநாயகனுக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. வடக்கு மாகாண சுதேச வைத்தியத்துறை திணைக்கள ஆணையாளரால் இதன்போது திணைக்கள ரீதியான செயற்பாடுகளில் முன்னேற்றங்கள் மற்றும் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பில் ஆளுநருக்கு எடுத்துரைக்கப்பட்டது. அரசு ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினரால் வடக்கு மாகாணத்தில் காணப்படுகின்ற ஆயுர்வேத வைத்தியசாலை தொடர்பான தேவைப்பாடுகள், வைத்திய அதிகாரிகள் எதிர்நோக்குகின்ற சவால்கள் போன்ற விடயங்கள் தொடர்பில் எடுத்துக் கூறப்பட்டது. குறிப்பாக கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களில் காணப்படும் ஆயுர்வேத வைத்தியசாலைகளில் வைத்திய அதிகாரிகளின் பற்றாக்குறை நிலவுவதாகவும் அதற்கு ஒப்பந்த அடிப்படையில் வைத்தியர்களை உள்வாங்குதல் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. ஆயுர்வேத வைத்தியர்களின் இடமாற்றம், வைத்தியர்களின் தற்கால இணைப்பு ஆகியவற்றின் வெளிப்படைத்தன்மை பேணப்பட வேண்டும் என சங்கத்தினரால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. மேலும் ஆயுர்வேத வைத்தியசாலைகளில் பணியாற்றும் வைத்தியர்களின் தரப்படுத்தல் தொடர்பான கோரிக்கையை சாதகமான முறையில் அணுகுமாறும் ஆளுநர் ஆணையாளருக்கு அறிவுறுத்தினார். இந்த சந்திப்பில் வடக்கு மாகாண பிரதி பிரதமர் செயலர் நிர்வாகம், வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் உதவி செயலர், வடக்கு மாகாண சுதேச வைத்தியத்துறை திணைக்கள ஆணையாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பிரமந்தனாறு மாதிரி கிராம அபிவிருத்தி திட்டத்தின் முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. வடமாகாண ஆளுநரின் எண்ணக்கருவுக்கு அமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அபிவிருத்தி திட்டத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தின் நான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலிருந்து அபிவிருத்தி தேவைப்பாடுகளில் உள்ள ஒரு கிராம சேவகர் பிரிவினை மாதிரி கிராமமாக தெரிவு செய்து குறித்த கிராமத்தினை அனைத்து விடயங்களிலும் முன்மாதிரியான ஒரு கிராமமாக முன்னேற்றும் செயற்திட்டம் ஒன்றினை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டது. அந்த வகையில் கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவில் பிரமந்தனாறு கிராம அலுவலர் பிரிவினை மாதிரி கிராமமாக தெரிவு செய்துள்ள நிலையில் குறித்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்த தொடர்பில் கலந்துரையாடல் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடல் கண்டாவளை பிரதேச செயலாளர் டி பிருந்தாகரன் தலைமையில் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரனின் பங்கேற்புடன் பிரமந்தனாறு கிராம அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது குறித்த கிராமத்தின் தேவைப்பாடுகளாக கல்வி, நீர்ப்பாசனம், வீதி அபிவிருத்தி, விவசாயம், கழிவு வாய்க்கால், சுகாதாரம், குடிநீர் மைதான அபிவிருத்தி உற்பத்திகளை சந்தைப்படுத்தல், சட்டவிரோத செயற்பாடுகள், வாழ்வாதாரம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. இவ்வாறான விடயங்களை உள்ளடக்கிய வகையில் பிரமந்தனாறு மாதிரி கிராம திட்டம் தயாரிக்கப்படும். இங்கு அபிவிருத்தி செயற்பாடுகள் மட்டுமன்றி சகல விடயங்களும் பூர்த்தி செய்தது குறித்த திட்டம் எதிர்வரும் ஜூன் மாதம் முப்பத்தி ஓராம் திகதிக்கு முன் முடிவுறுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த கலந்துரையாடலில் மாவட்ட சமுர்த்தி பணிப்பாளரும் பதில் திட்டமிடல் பணிப்பாளருமான மோகனபவன், மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலக உதவி திட்டமிடல் பணிப்பாளர்கள், மத்திய மற்றும் மாகாண ஆளுகைக்குட்பட்ட பல்வேறு திணைக்களங்களின் தலைவர்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி சீன பயணத்தில் விரும்பும் புதிய திட்டத்தை முன்வைக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது சீன பயணத்தில் முன்வைக்கும் ஒரு திட்டத்தை முழுமையாக செய்து கொடுக்க சீனா தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதியின் சீன பயணம் தொடர்பிலான திட்டங்களை வகுக்கும் நோக்கில் இலங்கை வந்திருந்த சீன மக்கள் அரசியல் ஆலோசனை மாநாட்டில் பிரதி தலைவர் கின் ஜோஹோங் சீன ஜனாதிபதியின் இந்த செய்தியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு மரியாதை செலுத்தும் வகையில் ஜனாதிபதி தமது சீன பயணத்தின் போது விரும்பும் எந்த ஒரு புதிய திட்டத்தையும் முன்வைக்க முடியும் எனவும் அதனை நடைமுறைப்படுத்த சீன அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அந்த செய்தியில் அவர் கூறினார். மேலும் கடவத்தைக்கும் மீரிகமவுக்கும் இடையில் தற்போது ஸ்தம்பிதமடைந்துள்ள மத்திய அதிவேக வீதியின் எஞ்சிய பகுதியின் மீள ஆரம்பிப்பது தொடர்பில் ஜனாதிபதியின் சீன பயணத்தின் போது இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பயணத்தின் மத்திய அதிவேக நெடுஞ்சாலை நிர்மாண பணிகள் தொடர்பிலும் சாதகமான பதில் சீனாவிடமிருந்து கிடைக்கும் என அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. மேலும் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு அருகில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை அமைக்கும் சீனாவின் திட்டம், ஹம்பாந்தோட்டையின் கைத்தொழில் வலயத்தை நிறுவுவதற்கான சீனா முன்மொழிந்துள்ள திட்டம் குறித்தும் இந்த பயணத்தில் கலந்துரையாடப்படும் எனவும் அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கிளிநொச்சிக்கு விஜயம் செய்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் போலீஸ் மா அதிபர் ஆகியோர் தலைமையில் கிளிநொச்சியில் கூட்டம் இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் இடையே குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் கான இளங்குமரனும் கலந்து கொண்டிருந்தார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாகவும் போலீசாரின் நலன்புரி விடயங்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் பற்றி ஆராயும் நோக்குடனும் வருகை தந்ததாக அமைச்சர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். மன்னார் தாழ்வுபாடு பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டது. மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட தாழ்வுபாடு பகுதியில் காற்றாலை மின்சாரத்திற்கான கடற்கரை வீதி புனரமைப்பு வேலை திட்டத்தின் போது பலன் தரும் மரங்கள் வேரோடு பிடுங்கி வீசப்பட்டு மண் வீதிகள் போடப்பட்டமையினால் நேற்றைய தினம் குறித்த பகுதியில் எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. தாழ்வுபாடு கடற்கரையில் அமைந்துள்ள மணல் திட்டுகளில் மணல்கள் எடுக்கப்பட்டு வீதியின் அருகில் போடப்பட்டுள்ளமை தொடர்பில் கிராமத்தின் முக்கியஸ்தர்கள் மன்னார் பிரதேச செயலாளர், மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் அருட்தந்தையர்களின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இந்த நிலையில் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளார் மற்றும் அருட்தந்தையர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று நிலைமையை அவதானித்ததோடு உடனடியாக குறித்த வேலை திட்டத்தை இடைநிறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப் சம்பவ இடத்திற்கு சென்று நிலைமையை ஆராய்ந்தார். இதன்போது குறித்த பகுதியில் மரங்கள் வேருடன் பிடுங்கப்பட்டுள்ள நிலையில் கடற்கரை மணல் திட்டுகள் ஜேசிபி இயந்திரத்தினால் அகழப்பட்டு வீதிக்கு அருகில் போடப்பட்டுள்ள நிலையில் அதிருப்திக்குள்ளான கிராமத்தவர்கள் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். குறித்த பகுதியில் காற்றாலை மின்சாரம் அமைப்பதற்கான வேலை திட்டம் தொடர்பாக குறித்த வீதி புனரமைக்கப்படுகின்றது என மக்கள் இதன்போது விசனம் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் பின்னர் இன்றைய தினம் இடம்பெற்ற உள்ள மன்னார் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறித்த சம்பவம் தொடர்பில் ஆராயப்பட்டு நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் அங்கு வருகை தந்தவர்களை திரும்பிச் சென்றதோடு குறித்த வேலை திட்டமும் இடைநிறுத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் கிராம்புவில் பகுதியில் வயோதிப பெண் ஒருவரின் சடலம் அழுகிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிராம்புவில் பகுதியில் உள்ள வயல் கிணறொன்றில் இருந்து நேற்று வயோதிப பெண் ஒருவரின் சடலம் அழுகிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. வயலுக்கு பசலையிடச் சென்றவர்கள் மேற்படி சடலத்தை கண்ட நிலையில் இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு சடலம் மீட்கப்பட்டது. சடலம் பிரேத பரிசோதனை மற்றும் மரண விசாரணைகளுக்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.